இன்றைய தத்துவம்: வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது, தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் நவம்பர் 27ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் பூரட்டாதி.
12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பணவரவு தாராளமாக உள்ளது. உங்கள் மனைவி உங்களின் பேச்சை கேட்டு நடப்பார். நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குவதில் மிகவும் ஆர்வம் காட்டுவீர்கள். வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வான் நீலம். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் வீட்டில் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பர். இதனால் உங்களின் உடல்நிலை சீராகும். மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். சிறுதூர பயணங்கள் சென்று மகிழ்வீர்கள். உங்களின் தொழிலுக்கான வளர்ச்சி கணிசமாக உயரும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். மிதுன ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர்வீர்கள். வீட்டில் வாகனங்களை பழுது பார்த்து சரி செய்வீர்கள். இதற்கான செலவுகளும் சற்று அதிகரிக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். உத்தியோகத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கும். வீட்டில் உள்ள பெரியோர்களின் பேச்சை கேட்டு நடக்க பழகுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கடகராசி அன்பர்களே, இன்று வீண் பிரச்சனைகள் வரக்கூடும். கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்து வருவது நல்லது. மனக்குழப்பங்கள் ஏற்படும். வாக்குவாதங்களை தவிர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. உத்தியோகத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். எனவே இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம். சிம்ம ராசி அன்பர்களே, மனம் உற்சாகத்துடன் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களின் மதிப்பு மரியாதை ஒரு படி மேலே உயரும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். இல்லம் குதூகலமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா.
கன்னிராசி அன்பர்களே, அரசியலில் இருக்கும் உங்களை மாற்றுக் கட்சியினரும் மதித்து நடப்பர். பெண்களுக்கு கணவன் வீட்டாரிடம் நன்மதிப்பு கிடைக்கும். உங்களின் குழந்தைகளின் கல்வி வளர்ச்சியை கண்டு பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களின் தொழில் வளர்ச்சிக்கு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வங்கி கடன் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம். துலாம் ராசி அன்பர்களே, வீடு கட்டும் யோகம் உண்டாகும். தொழிலில் ஆர்வம் அதிகரிக்கும். உடல் நலம் மேம்படும். நல்ல விஷயங்களில் திருப்பம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். விருச்சிக ராசி அன்பர்களே, கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். நண்பர்களின் புதிய அறிமுகம் கிடைக்கும். இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருங்கள். உங்களை மதிக்காமல் இருந்த உறவினர்கள் இனி தேடி வந்து பேசுவார்கள். கலைத்துறையினர்களுக்கு அதிக வாய்ப்புகள் வந்து சேரும். புது புது ஆர்டர்கள் வரும். வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டு. பிள்ளைகள் உங்கள் பேச்சினை கேட்டு நடப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கிளி பச்சை. தனுசு ராசி அன்பர்களே, உங்களால் இயன்ற உதவியை பிறருக்கு செய்வீர்கள். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். குழந்தை இல்லாமல் கவலைப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு அழகான அறிவான குழந்தை பிறக்கப் போகிறது. பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுங்கள். வெற்றி உங்களுக்கு தான். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மகர ராசி அன்பர்களே, வீடு மனை வாங்கும் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். உத்தியோகத்தில் நன்மதிப்பை பெறுவீர்கள். உறவினர்களுக்கு இடையே குடும்பத் தலைவியின் மதிப்பு மற்றும் மரியாதை உயரப்போகிறது. சொந்தங்களால் நன்மை உண்டு. உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் நிலவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். கும்பராசி அன்பர்களே, வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கும். வீண் விதண்டாவாதங்கள் யாரிடமும் பேச வேண்டாம். அதிகாரிகள் அதிகாரம் கையில் இருக்கிறது என்பதற்காக பணியாளர்களிடம் கோபமாக நடந்து கொள்ள வேண்டாம். பொறுமையாக இருப்பது மிகவும் அவசியம். பழைய சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். பணவரவு தாராளமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கரும் பச்சை.
மீனராசி அன்பர்களே, பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். அதனால் பல ஆதாயம் உண்டு. வீட்டில் உள்ள பெரியோர்களை மதித்து நடந்து கொள்ளுங்கள். நெடுதூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனம் ஓட்டும் பொழுது தலைக்கவசம் அணிவது மிகவும் அவசியம். முக்கியமான ஆவணங்களையும் எடுத்து செல்ல மறவாதீர்கள். உங்களின் பிள்ளைகளின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்யுங்கள். அவர்களின் மனம் மகிழுமாறு நடந்து கொள்ளுங்கள். சிறு சிறு இடங்களுக்கு மகிழ்ச்சியாக சென்று வாருங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். தினமும் உங்களுடைய பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.